ஓம் நம சிவாய. நீங்கள் பல ஆண்டுகளாக சரவாங்கி என்ற முடக்குவாதத்தால் துன்பப்பட்டு கொண்டு வருகிறீர்களா? வலியின் கொடுமையை மிகவும் அனு அனுபவித்து சோர்ந்து விட்டீர்களா? திருமூலர் சித்த வைத்திய சேவை மையம் சரவாங்கி நோய்க்கு மட்டும் சிகிச்சையினை பாரம்பரியமாக மேற்கொண்டு வருகிறது. இந்த வீடியோவை நீங்கள் பா பார்ப்ப பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுடைய கர்ம வினை தீர்ந்துவிட்டது என்பதாக பொருளாகும். நம்பிக்கையோடு திருமூலர் சித்த வைத்திய சேவை மையத்திற்கு நேரில் வந்து சிகிச்சையினை மேற்கொள்ளுங்கள். மேலும் எங்களுடைய வைத்தியசாலை பற்றியும் எங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ravanan siddha என்ற யூடியூப் சேனலுக்கும் திருமூலர் சித்தா சேவை மையம் தர்மபுரி என்று கூகுள் சர்ச்சுக்கும் சென்று பார்த்தீர்களானால் எங்களுடைய வைத்தியசாலையினை ப வைத்தியசாலையினை பற்றி உங்களுக்கு தெரிய தெரிய வரும். உங்களுடைய கர்மவினை தீர்ந்தது என்பது இதனுடைய பொருளாகும். நம்பிக்கையோடு வாருங்கள். குறைந்த செலவில் நிறைய நிறைந்த நிறைவான சிகிச்சை, சிகிச்சை முடிந்த பின்பு கட்டணம் செலுத்தக்கூடிய வசதி உள்ளது. சிவனே போற்றி, சிவனே சாட்சி, சித்தர்களே சரணம்.